நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் Jailer 2 படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து கேரளா கோழிக்கோட் பகுதியில் நடக்க போகுது. இந்த படப்பிடிப்பானது நாளை துவங்கும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் வந்து அங்கே ஷூட்டிங் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. கோழிக்கோட் பகுதியில் நடக்கிற இந்த படப்பிடிப்பில் வந்து மோகன்லாலும் பங்கேற்க போகிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. மோகன்லாலும் Jailer 2 படப்பிடிப்பில் இருக்கார் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே மோகன்லாலே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதாவது கூப்பிட்டா நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மோகன்லால் மட்டும் இல்லாமல் சிவராஜ்குமாரும் ஜெயிலர் பார்ட் 2வில் இருக்காங்க அப்படிங்கிறத சிவராஜ்குமாரே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் இந்த கோழிக்கோட் பகுதியில் நடிக்கிற படப்பிடிப்புக்காக பங்கேற்க போகிறாங்க. அது விரைவில் தலைவரும் அங்கே செல்வாங்க. ஜெயிலர் பார்ட் 1ஐ தொடர்ந்து ஜெயிலர் பார்ட் 2 திரைப்படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் நிலவுது. ஜெயிலர் 2வும் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.